பூச்சி மருந்துலாம் சைப்பர்மெத்ரின், சைப்பர்மெத்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சி மருந்தெல்லாம் நம்ம வந்து உண்ணி மருந்தா வந்து கால்நடைகளுக்கு பயன்படுத்துவாங்க.
பஞ்சாமிர்தம் நல்லா இருந்ததா? ஆ, ஏன் அப்புறம் கீழே போட்ட பஞ்சாமிர்தத்தை?
அதாவது ஒரு லிட்டர் தண்ணியில ஒரு அஞ்சு மில்லி போட்டு கலக்கி பயிர் கறந்து சொல்லுவாங்க.
ஆ, ஏன்டா கீழே போட்ட?
அது எல்லாமே பயிர்கள் கடிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி தான்.
ஏன் கீழே போட்ட?
அந்த பூச்சிக்கொல்லி மருந்து பயிருக்கு
நல்லாவே இல்லையா? அப்படி உண்மையை சொல்லு, அப்படி உண்மையை சொல்லு.
அது கால்நடைக்கும் கால்நடை அதை கொடுக்கறதுல அது உள்ளார போய் அந்த பாலில் கூட வரும்.
நல்லா இருந்தா நல்லா இல்லையா? இந்தா,
அப்படின்னா விஷம் கலந்த பால் நம்ம குடிக்கிறதுங்கிறது அதுதான் அப்போ இந்த உண்ணியை வந்து நம்ம
அதை முதல்ல சொல்ல வேண்டியதானே? ஆ, வேற ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பேன்ல. சரி, போகும்போது வேற ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்.
வெளியேற்றணும் அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு வகையான நாட்டு மருந்து.
ஆ சரி, தண்ணி குடிக்கலாம் போயிட்டு, சரியா?
உண்ணி, பூச்சி, அந்த ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்தாலே இது வந்து அந்த ரத்தமாக வர்றது நின்று போயிடும். காம்பை வந்து மடி இந்த கை கட்ட வரல மடிச்சு கறப்பாங்க, அந்த மாதிரிலாம் கறக்கக்கூடாது. இப்போ மடி வீக்கத்துக்கு எந்த வகையான மடி வீக்கமா இருந்தாலும் இந்த ஒரு வைத்தியம் பண்ணலாம். எது? சோத்து கத்தாழை ஒரு இரநூறு கிராமு, மஞ்சத்தூள் ஒரு ஐம்பது கிராம், கோழி குண்டு அளவுக்கு வந்து சுண்ணாம்பு அப்படிங்கிறது அது மடிநோவு ஒரு பின்னாடி ஒரு பிரச்சனை. இப்போ மாடு செனை பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் அது நல்ல சத்தூட்டம் ஊட்டம்
யோகா அந்த இது பேக் பெயின் எல்லாத்துக்கும்.
அப்படியா?
ஒழுங்கா கொடுத்துருந்தோம்னா இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு தடவை பருவத்துக்கு வரும்.
Okay sir. ஓகே.
அந்த பருவம் வரும்பொழுது அந்த அழுக்கு
எதுக்கு கார்த்தி?
யோகா அந்த கை கால் மூட்டு வலியெல்லாம் இருக்குல்ல, ஃபிசியோதெரபி.
ஓ, அதுக்கான யோகா இந்த ஃபோன் நம்பர்ல சொல்லுவாங்க.
தோல் அடிக்கிறதுன்னுவாங்க, ஒரு ஒரு ஊர்ல ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
ஆ, அந்த ஃபோன் நம்பர் காப்பி படி.
அந்த அழுக்கு அடிக்கும் பொழுது தேங்காய் எண்ணெய் மாதிரி கண்ணாடி மாதிரி வெள்ளையா இருந்தது.
ஆ,
சரியான பருவத்துல காலையில பருவத்துக்கு வந்தா சாயந்தரம் ஊசி போடுறது, சாயந்தரம் வந்தா மறுநாள் காலையில ஊசி, இட்லி, பொங்கல், வடை, பூரி, மசாலா இதெல்லாம் அதுக்கு கொடுக்கவே கூடாது. அசை போடக்கூடிய பொருளுக்கு தழையை தான் கொடுக்கணும். அப்ப அந்த பிராணிகளுக்கு நம்ம கொடுக்குறப்ப இந்த மாதிரி பொருளை கொடுக்கக்கூடாது.
பத்து ரூபா பாக்கெட் வாங்கினா கம்மியாக இருக்கும் விதை, இருபது ரூபாயெல்லாம் அதிகமாக இருக்காது.
அதாவது கம்பரிசி வைக்கிறது, கேவரிசி வைக்கிறது.
களை வெட்டிட்டே போய் சோளமும் துவரையும் வச்சா அரை அழிஞ்சு விடுண்டா அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி நல்ல கொல்லையில விதைச்சு விடுவான். நல்லா தலை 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 நிற்கும். பெருமழை பெஞ்சு எல்லாம் ஊத்து ஓடிட்டு போடும்.
என்னடா பாக்குற?
இந்த இது எல்லாம் காஞ்ச உடனே அப்படியே குப்புன்னு திரும்ப கோரை எழுந்துச்சுக்கும்.
ஆ, போலாமா? வீட்டுக்கு போலாமா?
அப்பதான் ஒருத்தன் சொல்லுவான், இல்லை எதால இது கோரை உண்டாச்சோ அதை ஓட்டி வந்து விடுறா, சுத்தமா நோண்டி எடுத்துரும்பா.
தண்ணியா? அங்க போ, அங்க போ, அங்க இருக்கு பாரு.
அப்புறம் எவனே சொன்னான்னு பண்டியை ஓட்டு வந்து பண்டியை விட்டு அது ஏசி பின்னோன்ற மாதிரி நோண்டும். அவன் வீட்டுக்காரி வந்து பாத்துறேன், இல்லை நீங்களா ஒரு குத்தனக்காரனாடா, கொல்லியில விளையிற கொல்லியில போய் இப்படி பண்ணி கொண்டாந்து விடுவாங்க, உனக்கு வந்து வாங்கப்பட்ட பாடுறான்னு சொல்லிட்டு
எங்க அந்த தம்பி போயிட்டானா?
கோகுல் வந்தான்.
சண்டை வளர்த்தன உடனே அவன் சரி வேணாம், இப்ப என்ன பண்ணுன்னு நினைக்கிற,
கோகுலா? ஓ, அவனா?
கேட்டது அந்த அடங்கல்.
கொல்லியில கோரை இருக்கு அப்படின்னு, சரி வாங்க வேணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டியே நம்ம காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு உடனே அவளும் என்ன பண்ணும், சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் வா ரெண்டு பேரும் வெட்டி விடலான்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்துலயே இருந்து வெட்டி அழுத்திக்கிட்டே போவாங்க.
ஓ ஓ, அந்த பையனா? தெரியுமா அந்த பையன் இந்த ரோட்ல இருக்கானே அவன் தானே? ஓ, அவன் வேற தண்ணி கேட்டான்,
இந்த கோரை மட்டும்
டம்ளர் வேற இல்லையே.
ஏதோ
பயமொழி சொல்லுவாங்க.
இந்த விதைகள் தேவைப்படுறவங்க நம்ம இந்த மாதிரி மரபு திருவாகல கிடைக்குது, நம்ம கிட்டையும் கிடைக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
சேனல் பேர் யூடியூப்ல தான் இப்போ எடுத்துட்டு இருக்குது.
அப்படியா?
ஆ, அவங்களுக்கு எல்லாம் பழகிடுச்சு. அதனால தான் சர்வ சர்வா பேசிட்டு இருக்காங்க.
ஓ,
ஹேண்ட் கேமரா வச்சுக்காம
யூடியூபர் தமிழ்நாடு விவசாயின்னு சொல்லிட்டா? ஆமா.
பேசிலாம் ஒரு பயங்கரமாக இருக்கு.
ஓகே,
ம்.
குடும்பத்தோட ரொம்ப முக்கியம். அதான் சரவணகுமரன் ஐயா அவர்கள் அவங்க அப்பா அம்மாவோட துணையோட குடும்பத்தோட விவசாயம் இருக்கணும், அதுதான் முக்கியம். நாங்க எதிர்பார்க்கக்கூடியது இங்க வரணும், ஒரு நாலு கிலோ அரிசி வாங்கணும்.
உனக்கு அத்தியா பலாவா?
நம் மக்களிடம் பரப்புவதற்காக இந்த விழாவை
அத்தியா அத்தியே வாங்கிக்க. கட்டாய கட்டாய வந்து
அப்படியா?
என்று கூறி பொதுமக்கள் அனைவரும் நம்மால் இயன்ற
எதா இருந்தாலும் பரவாயில்ல, அத்தியே வாங்கிடு எல்லாரும்.
எல்லாம் அத்தி அத்தி கொடுங்க.
மாற்றத்தை நம்மிலிருந்து தொடங்குவோம். நம் வீட்டில் ஒரு விதை குழியாவது போட்டு நம் மரபு விதைகளை பாதுகாப்போம்.
ஏற்கனவே ஒன்று வாங்கியிருக்கேன், இன்னும் மூணு கொடுங்க.
அதுபோல் இங்கே ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறார்கள்.
மொத்தம் நாலு அத்தியா?
நம் பள்ளி மாணவர்கள் சில விதைகளை கொடுத்து மாணவர்களுக்கு பொது விதைகள் என்று சொன்னார்கள்.
இருபது ரூபாயா?
அவர்களிடம் கொடுத்து அடுத்த ஆண்டு இதே போன்ற விதைகளை உங்கள் தோட்டத்தில் உற்பத்தி செய்து நீங்கள் விதைகளை
எவ்வளோ அத்தி? முப்பது
வாங்கிட்டியா?
இன்னும் அத்தி மூணு மூணு அத்தி கொடுங்க.
பிரித்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். எந்த மாணவரும் அதை செய்யவில்லை. ஆனால் இந்த ஆண்டு நான் கண்டிப்பாக முயற்சி செய்து அடுத்த விதை திருவிழாவில் விதைகளை சிவகுமார் அவர்கள் உறுதியை தந்து இந்த வாய்ப்பினை வழங்கியதற்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
விட உங்களுக்கு
நன்றி, வணக்கம்.
இன்னும் இது ஆ இன்னும் ஒன்று கொடுங்க. ஆ இந்தாங்க.
மணி போகிற போகிறது யூடியூப் சேனல்லாம் போட்டுருவான் போல இருக்கு.
மணி அதே
ஆ மணி தான் மணி தான் வாங்கிக்கிறேன் பாரு. எப்படி எப்படி கேமரா வாங்கிக்கிறான் பாரு.
இல்லை இது
போதுமா?
காட்டத்தை இரவுல தான் தெரிஞ்சுக்கலாம். பகல்ல நம்ம தெளிக்கிற விஷம் நீங்க ஒரு நள்ளிரவுல பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு ரோட்ல போனீங்கனாலே அந்த நெடியை நீங்க உணர முடியும்.
ரிவர்ஸ்
நாம தெளிக்கிறது கொள்ளையில தான், ஆனா வீட்டுல இருக்கிற குழந்தைங்க முதல் கொண்டு அதனுடைய பாதிப்பு இருக்கும். ஐயா அதை பத்தி விரிவா பேசுவாங்க. நன்றி.
நான் வாங்கும்போது ரெண்டாயிரம் ரூபா இருந்துச்சு. கோவிட் டைமில் வாங்கினேன். எவனோ கலர் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஏன் அவனை கூப்பிட்டு நம்ம ஏன் வாங்கிட்டு?
நீங்க வந்து கட்டும்பொழுது அதுல இருக்கக்கூடிய ரத்தம் ரத்த போக்குங்கிறத ஒரு மூணு ரெண்டு மூணு நிமிஷத்துல நின்றுடும். இது வந்து ஒரு ஒரு நாட்டு வைத்தியம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வைத்தியம்.
முப்பது செகண்ட் ஓட்டுருச்சு. முப்பது செகண்ட் ஓட்டுருச்சு.